வாங்க மக்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா தந்தூரி சிக்கன் கிரில் பண்ண போகிறோம். எப்படின்னு பார்ப்போம் வாங்க. இது வந்து தந்தூரி சிக்கன் வந்து ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். ட்ரையில் வைக்கிற சிக்கன் தான். சிக்கன் ஜஸ்ட் பீஸ், போன்லெஸ்லாம் தனியாக எடுத்துகிட்டு வெறும் கறி மட்டும்தான் இருக்கும், ஃப்ரெஷ் பீஸ் மட்டும்தான் இருக்கும், எலும்புலாம் இருக்காது. இதில் வந்து என்னென்ன மசாலா மிக்ஸ் பண்ணியிருக்கேன்னா, அரை கப்பு தயிர், அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து உப்பு, அதுக்கப்புறம் வந்து மிளகுத்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து சிக்கன் பவுட்ரு, மிளகு பொடி, இவ்வளோ தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். தயிரோடு இது எல்லாம் வந்து நல்லா சாஸ் மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த சிக்கன் வந்து ஜஸ்ட் பீஸை வந்து எலும்பு இல்லாமல் போன்லெஸ் தனியாக பண்ணிவிட்டு வெறும் கறி மட்டும் அந்த சாஸில் வந்து மசாலா போட்டு தயிரெலாம் போட்டு மிக்ஸ் பண்ண சாஸில் வந்து ஊற வைக்கணும். நல்லா ஒரு half an hour one hour ஊற வச்ச பிறகு எடுத்து இது மாதிரி நம்ம வந்து எதில் குக் பண்ண போகிறோமோ அதில் நம்ம வந்து எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃப்ரை பேனில் பண்ணுறீங்க, நான்ஸ்டிக்கில் பண்ணுறீங்க, இல்லை ஏதாவது வீட்டில் உள்ள பாத்திரம் சட்டியில் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் அப்படியே ஆயில் ஊற்றி கிரில் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பாருங்கள், இப்போ இது வந்து ஓவனில் போட்டு தந்தூரி சிக்கன் நல்லா ஓவனில் போட்டு ட்ரையில் வச்சு எல்லாம் வச்சு ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து நான் செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஏதாவது வந்து உள்ளே எல்லாம் வந்து வெந்துருச்சா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுறேன். ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு அவ்வளோதான், இதோட இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து இதை வந்து சாப்பிட்லாம். இப்போ நம்ம வேறு எதுக்கு கொஞ்சம் மாற்றிட்டு பிளேட்டில் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுதான். இது வந்து நம்ம வந்து திரும்ப ஒரு வாட்டி அதை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு ஓவனில் போட்டு வெந்துருச்சான்னு பார்த்துட்டு வெந்த பிறகு எடுத்து நம்ம வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். செம சாப்பிட்டு பார்த்துட்டு அதாவது வந்து சாப்பிட சாப்பிட உங்களுக்கு வந்து இன்னும் வந்து இன்னும் சாப்பிட்ணும் இன்னும் சாப்பிட்ணும்னு அவ்வளோ ஒரு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பயங்கரமாக. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் கேஸ் இது மாதிரி. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் வந்து மிகப்பெரிய நன்றிகள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay guys, bye.